அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மக்களவை தொகுதி எம்பியாக தற்போது பதவி வகித்து வருபவர் கணேசமூர்த்தி. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டது. இந்த தேர்தலில் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு கணேசமூர்த்தி வெற்றி பெற்றார். 5 ஆண்டுகளாக எம்பியாக பதவி வகித்து வந்த கணேசமூர்த்திக்கு இம்முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஈரோடு பெரியார் நகரில் உள்ள தனது வீட்டில் இருந்த கணேசமூர்த்திக்கு நேற்று காலை திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். சுய நினைவு இல்லாமல் இருந்த அவருக்கு மேல் சிகிச்சை அளிக்கும் நோக்கில் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலில் தனக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் இருந்திருக்கிறார் கணேசமூர்த்தி. அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதோடு கட்சி எடுத்த முடிவு குறித்து அவருக்கு முறையாக தகவலும் தெரிவிக்கப்படவில்லையாம். எனவே கட்சிக்காக போடா சிறைவாசம் உள்ளிட்ட தியாகங்களை செய்திருந்தும் தனக்கு கட்சி தலைமை உரிய மரியாதையை வழங்கவில்லை என்ற ஆதங்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. இந்த மன அழுத்தம் காரணமாக நேற்று காலை தனது வீட்டில் வைத்து விஷ மாத்திரைகளை சாப்பிட்டுள்ளார். இதனால் மயக்கமடைந்து சுய நினைவு இல்லாமல் இருந்த கணேசமூர்த்தி அதன் பின் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் திமுக தலைவர் Karunanidhi யின் வாரிசு அரசியலை எதிர்த்ததற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட Vaiko வுக்கு ஆதரவாக சில உயிர்கள் தற்கொலை செய்து கொண்டன. ஆனால் இன்று அதே வாரிசின் அடிமையாகவே மாறிவிட்டார் Vaiko. அதாவது பரவாயில்லை, எந்த வாரிசு அரசியலை எதிர்த்தாரோ அதே வாரிசு அரசியலையே தனது கட்சியிலும் கொண்டு வந்து தனது மகனுக்காக கட்சிக்காக மாடாய் உழைத்தவர்களை புறந்தள்ளிவிட்டார் Vaiko. எனவே கோவாலுவை நம்பினோர்க்கு தற்கொலையே தீர்வு. புரிந்து கொண்டு விலகி இருப்பவன் மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதி. நன்றி.